12,000 சப்ஸ்கிரைபர் அடைவதற்கு ஆதரவு கொடுத்த ஒவ்வொருவருக்கும் தனித்தனியாக நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். தர்மம் காக்கும் போர் வீரன் மேசராசி நண்பர்களுக்கு 2025 வருஷம் மே மாசம் 15ஆம் தேதி நடக்க போற குரு பயிற்சி என்ன பலன்களை தரும் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். குரு அப்படிங்கிற பேருக்கு ஏத்த மாதிரி குளிர்ச்சியான குணம் கொண்டவர் குரு. ஜோதிடத்தின் கதாநாயகன் குரு. 7 கிரகங்கள்ல முழுமையான மாபெரும் சுபகிரகம் குரு. நல்லது மட்டுமே செய்யக்கூடியவர் குரு. நல்லது செய்யாட்டியும் கெடுதல் நினைக்கவும் மாட்டாரு, கெடுதல் செய்யவும் மாட்டாரு குரு. மனுஷனுக்கு தேவையான எல்லா விஷயங்களும் இவர்கிட்ட தான் இருக்குது. நல்ல குணம், நல்ல பணம், புத்திர பாக்கியம், திருமண பாக்கியம், அந்தஸ்து, கௌரவம், மதிப்பு, மரியாதை, பட்டம், பதவி, நல்ல ஒழுக்கம், எல்லாருக்கும் பிடிச்ச தங்கம். அதனாலதான் வாழ்க்கையில ஏதாவது நல்லது நடந்துராதா, நமக்கு முன்னேற்றம் கிடைச்சிராதா, நமக்கு திருமணம் நடந்துராதா, நமக்கு குழந்தை பாக்கியம் கிடைச்சிராதா, நமக்கு பொருளாதார முன்னேற்றம் கிடைச்சிராதா, நமக்கு பதவி கிடைச்சிராதான்னு எதிர்பார்க்கிறவங்க எல்லாம் குரு பயிற்சிய ஆவலோட எதிர்பார்க்கிறோம். குருவோட ஸ்பெஷல் என்னன்னா, ஒரு நாட்டோட தலையெழுத்தை நிர்ணயிக்கக்கூடிய பணத்துக்கு, பொருளாதாரத்துக்கு சொந்தக்காரன் இந்த குரு தான். இந்த குருவுக்கு விசேஷ பார்வைகள் 2 இருக்குது. 5ஆம் பார்வை, 9ஆம் பார்வை, 7ஆம் பார்வை பொதுவான பார்வை. இதைய அடிப்படையா வச்சுதான் இந்த குரு பயிற்சி பலன்களை பார்க்க போறோம். உங்க ராசிக்கு குரு 2ஆம் இடம் தனஸ்தானத்திலிருந்து 3ஆம் இடம் தைரியஸ்தானத்துக்கு வர்றாரு. ரிஷபத்திலிருந்து மிதுனத்துக்கு வர்றாரு. மிதுனம் குருவுக்கு பக வீடு தான். ஆனா இங்க குரு உச்சத்துக்கு பக்கத்துல இருப்பார். குருவுக்கு பாவ கிரகங்களோட தொடர்பு இணைவு இல்லை. அதனால குரு நல்ல பலன்களை தருவார். 3ஆம் இடம் தைரியஸ்தானம், முயற்சி ஸ்தானம். 3ஆம் இடத்துல பாவ கிரகங்கள் இருக்கிறது தான் நல்லதுன்னு சொல்லப்பட்டிருக்கு. சுப கிரகம் குரு 3ஆம் இடத்துல இருக்கும்போது உங்களோட முரட்டுத்தனமான தைரியத்தையும் முன் யோசனை இல்லாத முயற்சிகளையும் பக்குவப்படுத்துவாரு, பதப்படுத்துவாரு குரு. உங்களுக்கு இப்போ ஏழரை சனி ஆரம்பமாக போகுது. இந்த நேரத்துல உங்களோட முரட்டுத்தனமான தைரியத்தாலையும் முன் யோசனை இல்லாத முயற்சிகளாலையும் போய் மாட்டிக்காம உங்களை காப்பாத்துவாரு குரு. இது மட்டும் இல்லாம குருவுக்கு மொத்தம் 3 பார்வைகள் இருக்குது. 5ஆம் பார்வை, 7ஆம் பார்வை, 9ஆம் பார்வை. இதுல 2 பார்வைக விசேஷமான பார்வைக, 5ஆம் பார்வையும் 9ஆம் பார்வையும். இதுல 5ஆம் பார்வையா உங்க ராசிக்கு 7ஆம் இடத்தை பார்ப்பாரு குரு.
ஏழாம் இடம் கலத்திர ஸ்தானம், கணவன் ஸ்தானம், மனைவி ஸ்தானம், நண்பர்கள் ஸ்தானம், காதலன் காதலி ஸ்தானம். இவங்கனால உங்களுக்கு நன்மைகளையும் தைரியத்தையும் உதவிகளையும் கொடுப்பாரு குரு. திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமண முயற்சிகளை வெற்றியை கொடுப்பாரு குரு. நல்ல மனைவி நல்ல கணவர் கிடைக்க வைப்பாரு குரு. திருமணம் ஆனவங்களுக்கு கணவராலையும் மனைவியாலையும் சந்தோஷம், மகிழ்ச்சி, அதிர்ஷ்டம், தனவரவு, புரிதலை கொடுப்பாரு குரு. நல்ல நண்பர்களை கொடுப்பாரு குரு. ஏற்கனவே இருக்கக்கூடிய நண்பர்கள் உங்களை நல்லா புரிஞ்சுக்க வைப்பாரு குரு. நீங்க காதலிச்சுட்டு இருந்தா, உங்களது உண்மையான காதலா இருந்தா, நேர்மையான காதலா இருந்தா, தெய்வீக காதலா இருந்தா ஏற்றுக்கொள்ள வைப்பாரு குரு. அடுத்ததா ஏழாம் பார்வையா ஒன்பதாம் இடம் பாகியஸ்தானத்தை பார்ப்பாரு குரு. ஒன்பதாம் இடத்தை சனியும் பார்ப்பாரு. ஆனா சனியே குருவோட வீட்டுல இருக்கிற காரணத்தினால சனி பார்வை கெடுதலை செய்யாது. தன்னோட வீட்டை தானே பார்க்கிற அமைப்புல குரு இருக்கிறதுனால ஒன்பதாம் இடத்தோட நல்ல பலன்கள் கிடைக்கும். உங்க வயசுக்கு ஏத்த மாதிரி பாகியங்கள் கிடைக்கும். திருமண பாக்கியம் கிடைக்கும், குழந்தை பாக்கியம் கிடைக்கும், பூர்வீக சொத்தை அனுபவிக்கக்கூடிய பாக்கியம் கிடைக்கும். இந்த ஜென்மத்துல நீங்க செஞ்ச தான தர்மத்துக்கு உண்டான பாக்கியம் கிடைக்கும். தந்தையோட ஆதரவு மூலமா முன்னேறக்கூடிய பாக்கியம் கிடைக்கும். தான தர்மம் செய்யக்கூடிய பாக்கியம் கிடைக்கும். குரு தன்னோட ஒன்பதாம் பார்வையா 11ஆம் இடம் லாபஸ்தானத்தை பார்ப்பாரு. 11ஆம் இடத்துல ராகு இருப்பாரு. ராகு 11ல இருக்கிறது நல்லது. பத்தாவதுக்கு குருவோட பார்வையில வேற இருப்பாரு. அதனால உங்களுக்கு குரு மூலமா லாபங்கள் கிடைக்கும். முக்கியமா மனைவி மூலமா, கணவர் மூலமா, பூர்வீக சொத்துக்கள் மூலமா, தொழில் மூலமா. குறிப்பு என்னன்னா, உங்களுக்கு ஏழரை சனி நடந்தாலும் கூட பொருளாதார வரவுகளுக்கு குறை இருக்காது. ஆனா அதை பாதுகாக்கிறதுல தான் சிரமம் இருக்கும். வரவை கொடுப்பாரு குரு, செலவை கொடுப்பாரு சனி. நன்றி நண்பர்களே.